இட்டி, எதுக்கு இப்போ உம்முன்னு இருக்க? எங்க அம்மா பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க லேசுப்பட்ட ஆள் கிடையாது. இங்க பாரு, வேற ஏதாவது காரணத்தை வச்சுக்கிட்டு உன்கிட்ட அப்படி எரிஞ்சு விழுந்திருப்பாங்க. நீ அதெல்லாம் பெருசுபடுத்தாத. நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டேன், அவரு சமாளிச்சுக்குவாரு.
ஏங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பிரச்சனை அவ்வளவு சீக்கிரம் தீரும்னு எனக்கு தோணல. உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் சேர்ந்து என்னமெல்லாமோ பிளான் பண்ணிருக்காங்க. அதான் இப்படி நடந்துக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறல அவங்களுக்கே விருப்பம் இல்லைங்க. நீங்க என்னத்தை பேசினாலும் முதல்ல அவங்க விருப்பம் தான் அங்க முக்கியம். நீங்க அத்தை கிட்ட பேசுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. அடி பாவி சண்டாளி, ஏ மவனுக்கு கீ கொடுத்து இவ பக்கம்ல இழுக்கிறா. என்ன பேச்சு பேசுறா? சரியான ஆளுதான். என்ன என்னெல்லாம் சொல்றான்னு கவனிப்போம், அப்புறம் இருக்கு இவளுக்கு.
நீ சொல்றது சரிதாண்டி. என் தங்கச்சி இல்லாத வேலையெல்லாம் பாப்பா. ஆனா எங்க அம்மாக்கு புத்தி வேணும்ல. மவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுவாங்களா? ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே எனக்கு கொஞ்சம் கூட யோசிக்க முடியல. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்கேயாவது அமைவாரா? ரொம்ப நல்லவரா தெரியறாரு. அவர்கிட்ட ரொம்ப பொறுமை குணம் இருக்கு. ஆனா அந்த அத்தை தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. அதுக்காக கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கு அவங்கள வாடி போடின்னு மரியாதை இல்லாம பேசுனா எத்தனை பேர் பொறுத்துக்குவாங்க? இங்க பாரு, எனக்காக உங்க அம்மா எல்லாத்தையும் பொறுத்துக்குவாங்க. அதுக்காக வர்றவங்களாம் அப்படி பொறுத்துக்குவாங்களா என்ன?
என்னங்க செய்யறது? உங்க தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நாம மட்டும் நினைச்சா போதுமா? என்னமோ நாம அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக அவசர அவசரமா கல்யாணம் முடிக்கிற மாதிரி உங்க அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. உங்க அம்மா தான் அவளை தூண்டி விடுறதே. அடி பாவி சண்டாளி, என்னம்மா தூண்டி விடுறா? எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இவளை முதல்ல இங்க இருந்து விரட்டி முடுக்கணும், அப்பதான் அவன் அடங்குவான். ஏ அப்பா, பொண்டாட்டி சொல்ல கேட்டுட்டு என்ன ஆட்டம் ஆடுதான். ஊமக்குறவ மாதிரி இருந்தா என்கிட்ட இருக்கிற வரைக்கும். ஏம்மா அதை சொல்லுமா இதை சொல்லுமா, நீ சொல்றதுதாம்மா கேட்பேன், பொண்டாட்டி பேச்ச கேட்க மாட்டேம்மா. இப்ப என்னன்னா தலைகீழ நிக்கிறான். என்னமோ சீமையில இல்லாத பொண்டாட்டி இவனுக்கு கிடைச்சிட்டானே அவ வாழை புடிச்சுக்கிட்டேலாம் அலையிறான். இவளுக்கு வேப்பல அடிச்சா அவன் அடங்குவான். என்னமோ சொல்லுவாங்களே, எரியறத புடுங்கனா தன்னால அடங்குங்கிறது அந்த மாதிரி இருக்கு. முதல்ல இவன் இல்லாத நேரம் இவளுக்கு வேப்பல அடிச்சு விரட்டி முடுக்கிறேன், அப்புறம் அடங்குவா. ஏங்க என்னமோ சத்தம் வர்ற மாதிரி தெரியல. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதே அத்தை கேக்குற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குங்க.
ஏடி, எங்க அம்மாவை பிடிக்கலங்கிறதுக்காக ஒரேடியா குறை சொல்வியா? எங்க அம்மா அந்த மாதிரிலாம் அநாகரிகமா நடந்துக்காது. நம்ம ரூம்குள்ள பேசுறத அது வந்து ஒட்டு கேக்குதாக்கும். அது பேரனை பாத்துக்கிட்டு வெளியே தான் உட்கார்ந்துருக்கும். நீ பிசாட்டி எதையாவது பேசாத.
ஆமா, உங்க அம்மாவை நான் தான் குறை சொல்ல போறேன். ஏங்க என்கிட்டயே நல்லா தானே நடந்துக்கிட்டாங்க, இப்ப திடீர்னு என்னமோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி என்னை கண்டாலே எரிஞ்சு எரிஞ்சு விடுறாங்க. ஆமாண்டி, கிறுக்கு பிடிக்கும் பிடிக்கும். உன்னை மரியாதையா மதிப்பு கொடுத்து நடத்தினம்ல, அப்ப உன் திமிர்த்தனத்தை என்கிட்ட தானே காட்டுவ. கிறுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு உனக்கு காட்டுறேன், அப்புறம் இருக்கு உனக்கு.
சரிங்க, நேரம் ஆயிட்டு. நேரத்தோட சாப்பிட்டுட்டு படுங்க. அப்புறமா எதுனாலும் காலையில பேசிக்கலாம். முதல்ல அந்த அம்மாட்ட போய் நீங்களே மரியாதையா பேசுங்க, அதுதான் நல்லது. அவங்களுக்கு மரியாதை கொடுத்த மாதிரின்னு இருக்கும். என்ன செய்யறது, கூட பிறந்தவளாச்சே, அவ கல்யாணம் நல்லபடியா நடந்தாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
நீ சொல்றது சரிதான்டி. ஆனா அந்த அடக்காப்படாரி கழுத நாம எதை சொன்னாலும் காதுலே வாங்க மாட்டுக்கா. நீ சொல்றதையோ நான் சொல்றதையோ அவ மதிச்சா பரவாயில்லையே, நம்மளையே வந்து பாருன்ட்டு நிப்பா. என்னமோ அவளை வீட்டை விட்டு துரத்ததுக்கு நாம பாடுபடுற மாதிரி எங்க அம்மாவும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அவளுக்கு. என்ன செய்யறது? முதல்ல எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சு அவளை வீட்டை விட்டு துரத்தணும், அதுதான் உண்மை.
ஆமா, நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருங்க, அதை உங்க அம்மா காதுல விழுந்தா அவ்வளவுதான். என்னமோ நம்ம விளையாட்டுக்கு சொன்னா கூட அதை உங்க அம்மா பெருசா எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு சிண்டு படிவாங்க. எங்க அம்மா அன்னைக்கே சொன்னிச்சு உங்க அம்மா சரியில்லைன்னு. நான் நம்பி இருக்கணும். உங்க அம்மா நல்லவங்கன்னு நினைச்சேன். நான் உங்க அம்மா புகழாரம் பாடினேன். இன்னைக்கு அவங்க புத்திய காட்டிட்டாங்கல்ல. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கணிச்சிரும். உங்க அம்மாவை பத்தி ஆரம்பத்திலே சொல்லிச்சு, அந்த குடும்பம் சரியில்லடி, மாப்பிள்ளை வேணா நல்லவரா இருக்கலாம், ஆனா அவங்க அம்மா பார்த்தாலே சரியான ரவுடி பொம்பளையா தெரியுதுன்னு. நான் தான் கேட்கல. ஓ, உன் ஆத்தா கறி என்னைய பத்தி ரவுடி பொம்பளைன்னு இருக்காளா? இந்த ரவுடி பொம்பளை என்ன செய்வான்னு ஆத்தாளுக்கும் மவளுக்கும் காட்டுறம் டீ.
<laughs> என்ன டீ சைடு கேப்ல எங்க மாமியாரு எங்க அம்மாவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க போலயே. உன்கிட்ட பக்கத்துல உட்காந்து பேசினா தானே நிறைய விஷயம் தெரிய வருது.
ஏ, உடனே எங்க அம்மாட்ட சண்டைக்கு தொத்திராதீங்க. எங்க அம்மா சொல்லிச்சு உங்க மாமியாரு அப்படித்தான் நடந்துக்கிறாங்கன்னு. ம், என்ன செய்யறது, இப்ப உங்ககிட்ட புலம்பி தீர்த்துட்டேன். சரி சரி கிளம்புங்க, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரி டி.
அத்தை சாப்பிட வாங்க அத்தை, நேரம் ஆயிட்டுல, ஏன் பனிக்குள்ள உட்காந்துருக்கீங்க? ஏ அப்பா, மகாராணிக்கு எம்பூட்டு பாசம், அதான் இம்புட்டு நேரம் பார்த்தனே என் மேல எம்பூட்டு பாசம்னு. இப்ப என்ன சோத்துல விஷத்தை வச்சுட்டு கூப்பிடுறியா? ஒரே அடியா தின்னுட்டு மேல போய் சேரட்டும்னு. என்னத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் ஏன் உங்களுக்கு விஷத்தை வைக்க போறேன்? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? சாப்பிட வாங்கத்த. ஏ அப்பா, முழு பூசணிக்காய அப்படியே சோத்துக்களை மறைக்காதடி. ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே பம்பிக்கிட்டு இருக்கியா? இந்த பம்மலெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோ. ஓ ஆட்டம்லாம் என்கிட்ட பழிக்காது. ஆத்தாளும் மவளும் சேர்ந்து எனக்கு பைத்தியக்காரி பட்டம் கட்டிக்கிட்டு நான் லூசா உனக்கு? இம்பட்டு நேரம் என் மவட்ட சொன்னியே, எல்லாம் என் காதுல விழுந்துச்சு. எம்பிட்டு திமிரு இருந்தா நான் இந்த கல்யாணம் நடக்க விடாம பண்ணுதுன்னு என் மவன் கிட்ட சொல்லுவேன். சிலுப்பட்டைய பிக்காம விட்டுருக்கல்ல, அப்போ இப்படித்தானே பேசுவேன். அட பாவமே, இந்த மாமியாக்காரி அம்புட்டையும் ஒட்டு கட்டிட்டாளா? இன்னைக்கு எனக்கு அவ்வளவுதான், சனியம் புடிச்சிச்சு. இனி எங்க அம்மாவையும் விட்டு வைக்க மாட்டாளே. என்ன சத்தத்தையே காணும், பம்பிக்கிட்டு நிக்கிற? என்னடா நம்ம பேசின எல்லாத்தையும் இவ ஒட்டு கேட்டுட்டாளே அப்படின்னு முழிக்கிறியா? ஏண்டி திமிரு பிடிச்ச கழுத, உன்னை ஐயா பவன் இத்தனை நாள் விட்டு வச்சதுக்கு என்ன ஆத்தாவும் மவளும் சேர்ந்து அத்தனை அறுத்து கிளிப்பு கிழிச்சிருக்கீங்களா?
போதும் தே, நிப்பாட்டுங்க. நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா உங்க மவ கல்யாணத்தை நீங்களே நடக்க விடாம நிறுத்துறீங்களா? அதான் ஏதோ ஆத்திரத்துல ரெண்டு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிட்டேன். அத புருஷன் பொண்டாட்டி பேசுறத இப்படி ஒட்டு கேக்குறது அநாகரிகமா தெரியல? மாமியா இல்லாத நேரம் மாமியார பத்தி பேசுறது நாகரிகமா? அது அநாகரிகமா உனக்கு தெரியல? அது அநாகரிகமா இருந்தா இதுவும் அநாகரிகம் தான். எந்த நாகரிகத்தை பத்தி நீ பேசுற? அடியே, என்ன பத்தி உன் புருஷன்கிட்ட, அதுவும் ஏன் அவன்கிட்ட சிண்டு முடிக்கிறியா? அவனும் ஊம் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காம்ல. ஓங்கி உன் செவியில நாலாயிரம் வச்சிருந்தானா தப்புன்னு உனக்கு உரைச்சிருக்கும். அவன் தான் பூம் பூம் மாடு மாதிரி மண்டைய ஆட்டி ஆட்டி கேட்டுக்கிட்டு இருக்கானே. பின்ன ஆத்தால பேசுறத பொண்டாட்டிக்காரி முன்னாடி நல்லா வேடிக்கை பார்த்து கேக்குறாம்ல. அங்கேயே உன் நாக்கை இழுத்து வச்சு நறுக்கிருந்தா நீ இப்படி பேசுவியா? ஆமாத்தே, நீங்க பண்றது எல்லாம் சரி, நாங்க பண்றது தப்பு. புருஷன் பொண்டாட்டி பேசுறத ஒட்டு கேட்டுட்டு அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுக்குறீங்க பாருங்க, அது உங்களுக்கு தப்பா தெரியல? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின வாயை இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். எம்பிட்டு திமிரு இருந்தா என்னையே எதிர்த்து எதிர்த்து பேசுவேன். இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ.
என்னம்மா பண்ற? என்ன பண்ற?
ஏமல, நீ செய்ய வேண்டிய வேலைய நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். பொண்டாட்டி கறி நாக்க அடக்கி வை, இல்ல நடக்கிறதே வேற. எம்பிட்டு திமிரு இருந்தா என்ன கண்டபடி பேசுவா? அவ ஆத்தாவ கூட சேர்ந்துகிட்டு என்ன பைத்தியக்காரின்னு பேசிக்கிட்டு இருந்திருக்கா. நீ அவகிட்ட கேட்டுக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மவன், வெக்கமா இல்ல? பூ, உன்னையும் பெத்து வளர்த்தம் பாரு. என்ன சொல்லணும்? முதல்ல இவளை அடக்கி வை, இல்ல நடக்கிறதே வேற.
என்னடி அவங்க உன்னை அடிச்சிட்டு போறாங்க, நீ வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க?
என்ன செய்யறது? இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும். அது வரைக்கும் பொறுமையா இருந்துதான் ஆகணும்னு வாயையும் கையையும் பொத்திக்கிட்டு கம்முன்னு கிடக்குறேன். முதல்ல போய் கல்யாணத்தை நடத்துற வழியை பாருங்க.
அதுக்காக அவங்க உன்னை அடிச்சிட்டு போவாங்க, என்ன வேடிக்கை பார்க்க சொல்றியா? ஏய், மரியாதையா கீழே வா. இப்பவே என்ன ஏதுன்னு கேட்கணும். அவங்கள முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்.
முதல்ல பொறுமையா யோசிச்சு பாருங்க. எனக்கும் ஆத்திரம் இருக்கு. ஏன் அடக்கிக்கிட்டு கம்முன்னு இருக்கேன்னா இந்த கல்யாணம் முதல்ல நடக்கணும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. கல்யாணம் நடந்து முடியட்டும், அப்புறம் இருக்கு எல்லாருக்கும்.
என்னமோ பண்ணு, சொன்னா கேட்க மாட்டேன். உன்னை அவங்க அடிக்கிறாங்க, என்ன வேடிக்கை பார்க்க சொல்றியா?
ஏங்க, நான் சொல்றத நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கல்யாணம் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேருமே நம்மள பாடா படுத்துவாங்க. அவ கல்யாணம் முடிஞ்சு முதல்ல அங்க போகட்டும். நான் பேசின எல்லாத்தையும் அவங்க கேட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஆத்திரம், அதனால அடிச்சுட்டாங்க. விடுங்க, வயசுல மூத்தவங்க தானே, இதெல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது. கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இருக்கு எல்லாருக்கும்.
என்னமோ பண்ணு, கீழே வா.
சரிங்க.